Hi hello friends, welcome to A R T commentary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது classroom of the elite season one episode two. இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட் நீங்கள் பார்த்து வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த எபிசோட் உங்களுக்கு புரியும். ஓகே, மறக்காமல் லைக்கு ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சரி வாங்க, இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோவுக்குள்ளே போகலாம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹீரோவோட கிளாஸ் தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ வந்து ஃப்ரீ பீரியட்னால எல்லோரும் விளாண்டுட்டு இருக்கானுங்க ஜாலியாக. அப்போ நம்ம ஹீரோவோ எல்லாருமே தனித்தனி குரூப்பாக சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் நான் மட்டும் இன்னமும் யாரோடையும் ஃப்ரெண்ட்ஸு சேராமல் அப்படியே இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்ருக்கான். அப்போ சைட்லேருந்து ஓரக்கிட்டாவும் வந்துட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஆ நம்ம பிரச்சனையை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், எந்த கவலையும் இல்லாமல் இவங்க பசாட்டு இப்படி ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது, ஆமாம் எல்லா கிரேட்ஸும் கூட சமாளிச்சிடலாம், ஆனால் அந்த எஸ் சிஸ்டம் அதான் நமக்கு இப்போ பெரிய பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோயினி சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோவா ஆமாம் அந்த எஸ் சிஸ்டம் அப்படிங்கிறான். அங்கேருந்து கட் பண்ணி அப்படியே நம்ம ஹீரோவோட கிளாஸ் தான் காமிக்கிறாங்க. அங்கே இருக்கிற டீச்சரோ இதான் உங்களுக்கு இந்த மாதத்துக்காக கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதில் பார்த்தா நம்ம ஹீரோவோட கிளாஸ் ஜீரோவும் ஏ கிளாஸ் வந்து டாப்லேயும் இருக்குது. அங்கே வந்து நம்ம டீச்சர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எந்த கிளாஸுமே ஜீரோ பாயிண்ட் எடுத்ததே இல்லை, ஸோ நீங்கள் எல்லோரும் இதை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டீச்சர் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பையன் எந்திரிச்சு, மே டீச்சர் இதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள், எப்படி எங்களுக்காக பாயிண்ட்ஸ் தராங்க ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு என்ன சொசைட்டியில் வாழும்போது இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணு சொல்லுவாங்களா, இது எல்லாமே நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸே கொடுக்கப்படுது அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. அப்போ நம்ம கொசைடாவோ கேட்குறா, எங்களுக்கு பாயிண்ட்ஸு இன்னும் அதிகமாக இருக்க ஏதாச்சும் வழி இருக்கான்னு கேட்கும்போது, ஆ உங்களுக்கு ஒரே ஒரு வழி வேணால் இருக்குது, நீங்கள் கிளாஸ் டியிலேருந்து இப்போ சியாக மா மாறி போகணும், அங்கே இருக்கிற சி கிளாஸை நீங்கள் டி டி ப்ரொமோட் பண்ணி டி கிளாஸுக்கு வர வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான பாயிண்ட்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம டீச்சர் சொல்கிறாங்க. கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க, வரப்போகிற மிட்டமில் எவனாச்சும் ஒருத்தன் ஃபெயில் ஆனீங்க அவனை அப்படியே ஸ்கூலை விட்டு அடித்து துரத்திடுவோம் அப்படின்ட்டாங்க. இதை கேட்டு எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. அப்படியே அங்கேருந்து ஃப்ளாஷ்பேக் கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவோ நம்ம எப்படியாச்சும் இப்போ வரப்போகிற எக்ஸாமில் எல்லாருமே பாஸ் ஆகணும், இப்போ ஒருத்தர் ஃபெயில் ஆனால் கூட நம்மளோட பாயிண்ட்ஸ் குறையும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஆமாம், இப்போ ஒருத்தர் ஃபெயில் ஆனாலும் நம்மளோட பாயிண்ட்ஸ் குறையும், நம்ம எப்படியாச்சும் அந்த கிளாஸையும் முந்தி கிளாஸிக்கு மாறி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. ஆமாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னோடனே நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுறா. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறா, நீ ஏதாச்சும் ஸ்போர்ட்ஸில் இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் அவ்வளோவா செட் ஆகாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இல்லை உன் உடம்பு ஃபிட்டாக இருக்க பார்த்து தான் கேட்டேன்னு சொல்கிறா. அப்போ அங்கே சைட்லேருந்து கொசைடாவோ, ஏ உரகிட்டா வா ஸ்விம்மிங் பண்ணலான்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு ஸ்விம்மிங் வராதுன்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அது கொசைடாவோ எனக்கும் தான் ஆரம்பத்தில் வரல, ஆனால் இப்போ நான் பழகிக்கல, நீ வான்னு சொல்லும்போது அவள் சாட்டுக்கு எந்திரிச்சு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறா. அப்படியே அங்கிட்டிருந்து ஒரு பையன் எந்திரிச்சு வந்துட்டு நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த மிட்டமில் பாஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு ஸ்டடி குரூப் ஆரம்பிக்கலாங்கிறான். அதுக்கு எல்லா பொண்ணுங்களும் சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரெட் ஹேர் தலையனும் நீங்கள் வேணால் ஸ்டடி குரூப் ஆரம்பிச்சுக்கோங்க, எனக்கெலாம் அது ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டு போகிறான். இது எல்லாத்தையுமே ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் அங்கே மேலே இருக்கிற ஜன்னல் வழியாக பார்த்துட்டு அப்படியே அந்த கிளாஸ் ஏவை சேர்ந்தவங்கிட்ட கேட்குறான், உங்களுக்கு எப்படி எஸ் சிஸ்டம் பற்றி தெரியும், நீங்கள் தான் அதிக பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ எஸ் சிஸ்டம் பற்றி தெரியுமோ அது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கங்கிறான்.
அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோவோட கிளாஸ் தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து எல்லாருமே பாயிண்ட்ஸை கடை வாங்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னு பார்த்தா இந்த மாதத்துக்கு அவனுக்கு தான் ஒரு பாயிண்ட் இல்லையே. ஸோ எல்லோரும் எனக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் தப்பான்னு கடை வாங்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே நம்ம ஹீரோ தான் உட்காரலான்னு போகும்போது நம்ம ஹீரோயினையும் நம்ம ஹீரோவை கூப்பிட்டு, ஏ உன்கிட்ட தான் இப்போ பாயிண்ட்ஸ் இல்லை, நான் உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறா. அப்படியே கேண்டீன் போயிட்டு நம்ம ஹீரோ இப்போ வாங்குறான். நான் இவ்வளோ காஸ்ட்லியான வாங்கியிருக்கேனே, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையான்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நீ சாப்பிடுங்கிறா. நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்றான். அப்போ நம்ம ஹீரோயினும் பேச ஆரம்பிக்கிறா. நம்ம கிளாஸில் ஆரம்பிக்க போகிற ஸ்டடி குரூப்பில் மூணு பேர் தான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நம்ம ஹீரோயினி அவங்க யார் யாருன்னு சொல்கிறா. அந்த ரெட் ஹேர் தலையன் அப்புறம் அவனோட இருக்கிற ரெண்டு பேர் அப்படிங்கிறா. சரி இப்போ அதுக்கு என்னன்னு கேட்கும்போது நம்ம எப்படியாச்சும் கிளாஸ் ஏவுக்கு போகணும் அப்படின்னா இப்போ அவனுங்களை நம்ம சேர்த்து படிக்க வச்சு பாஸ் ஆகணுங்கிறா. ஏ நீ தப்பாக சொல்லிட்ட, நம்ம கிளாஸ் சிக்கு அப்படிங்கிறான் நம்ம ஹீரோ. இல்லை என்னோடய டார்கெட் கிளாஸ் ஏ தான், ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் சியை தாண்டணும் அப்படிங்கிறா. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணணும்னு கேட்குறான். உனக்கு என்ன பண்ணணுமா, நீ தான் அவனுங்க மூணு பேர்த்தையும் என்னோட நான் அவனுக்கு தனியாக ஆரம்பிக்க போகிற ஸ்டடி குரூப்பில் சேர்த்து விடணுங்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோவோ நான் ஏன் பண்ணணும்னு கேட்கும்போது அதுக்கு தான் உனக்கு இந்த சாப்பாடை வாங்கி தந்திருக்கேன், ஸோ இதில் என்னோடய டீட்டெயிலாம் இருக்குது, உனக்கு ஏதாச்சும் டவுட்னா கேட்டுக்க அப்படின்னு நம்ம ஹீரோயினி நம்ம ஹீரோட்ட சொல்கிறா. ஃபஸ்ட் டைம் ஒரு பொண்ணோட டீட்டெயில் வாங்குறேன், ஆனால் எனக்கு அவ்வளோவா சந்தோஷமாக இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நம்ம ஹீரோ சாப்பிட்ட கிழமைக்காக அந்த மூணு பேர்த்தையும் போய் கேட்குறான். மூணு பேருமே முடியாதுன்றானுங்க. நம்ம அங்கேருந்து கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோவோட ரூமை தான் காமிக்கிறானுங்க. நம்ம ஹீரோவை பெட்டில் படுத்துக்கிட்டு அப்படியே அவனோட ஃபோனை எடுத்து பார்த்துட்டு அப்படியே ரூம் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு கொசைடாவோட கனெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறான். ஹீரோ கொசைடா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன சத்தம் எதுன்னு கேட்கும்போது, ஓ அதுவா, இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன், அது ஹேர் ட்ரையரோட சத்தம் அப்படின்னு அவன் சொல்கிறா. சரி நீ தான் எப்படியாச்சும் அந்த மூணு பேர்த்த ஒரேகிட்டாவோட ஸ்டடி குரூப்பில் சேர வைக்கணும் அப்படிங்கிறான். அதுக்கு அவளோ, ஓ அப்படின்னா ஓரகிட்ட அப்படி பிளான் பண்ணுறாளா, சரி இது கூட நல்ல விஷயந்தான், அவனுங்களும் படித்து பாஸ் ஆகிட்டா நமக்கு பாயிண்ட்ஸ் அதிகமாக நம்ம கிளாஸ் சிக்கும் போகலாம் அப்படின்னு அவள் சொல்கிறா. சரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது, நீ அதுக்காக எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணணும், நான் அவனுங்க மூணு பேர்த்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு வரேன் பேசி, ஆனால் நானும் உங்கள் ஸ்டடி குரூப்பில் சேர்ந்துக்குவேன் அப்படின்னு அவ சொல்லும்போது சரின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ண டெக்ஸ்ட்டில் மெசேஜ் பண்ணுறான். அப்போ அவள் ஃபோன் பண்ணிட்டு முடியாது அப்படிங்கிறா. நம்ம ஹீரோ திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டு முடியாது முடியாது முடியாதுன்னு நம்ம ஹீரோயினி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறம் நம்ம ஹீரோ வந்து கொசைடாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவள் முடியாதுன்ட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறா. அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி லைப்ரரி தான் காமிக்கிறாங்க. இந்த ஈஸியான கணக்கு கூட உனக்கு பண்ண தெரியாதா அப்படின்னு போட்டு நம்ம உரகிட்ட அந்த ரெட் ஹேர் தலையனை போட்டு திட்டிகிட்டு இருக்கா. எனக்கு நீ எல்லாம் ஒன்றும் சொல்லி தர தேவையில்லை, எனக்கு தெரியும், எனக்கு முக்கியமானது வாலிபால் தான், இந்த கணக்கெலாம் எனக்கு ஒன்றும் உதவ பண்ண போகிறதில்ல அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு வந்து அவள் நீ மட்டும் இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆன அப்படின்னா உன்னை இந்த ஸ்கூலை விட்டே துரத்திடுவாங்க, அப்புறம் என்ன பண்ணுவ அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குற கோவத்தோட. அதுக்கு அவன் வந்து சரி இதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிட்டிருந்து கிளம்புறான். அவனோட சேர்ந்து அந்த ரெண்டு பேரும் அப்படியே கிளம்புறானுங்க.
அப்போ கொசைடாவோ ஹீரோயின்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ இப்படிலாம் கோவமாலாம் பேசாத, அவங்க பாஸ் ஆகணும் உனக்கும் நம் இருக்கிற எண்ணம் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அவனுக்கு பாஸ் ஆனாலும் கவலை இல்லை, ஃபெயில் ஆனாலும் கவலை இல்லை அப்படின்னு அவள் சொல்கிறா. அதுக்கு நம்ம க கொசைடாவோ இல்லை அவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அதனால அவங்கள ஃபெயிலாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இதனால உனக்கு ஏதாச்சும் லாபம் இருக்கான்னு கேட்கும்போது கொசைடா அப்படியே சோகத்தில் அழுதுகிட்டே போகிறா நம்ம ஹீரோயின் அப்படி பேசினதுக்காக. ஐயோ இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, நம்ம ஹீரோ அவன் ரூமில் படுத்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காச்சும் வெளியே போவோம்னு சொல்லிட்டு வெண்டிங் மிஷினில் போயிட்டு காயினை போட்டு அப்படியே ஜூஸை வாங்குறான். ஜூஸை குடிச்சிட்டு இருக்கும்போது சைடில் ரொம்ப சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா ஓரக்கிட்ட வந்து அண்ணா என்னால் முடியும், என் மேலே கொஞ்சமாச்சும் நம்பிக்கை வைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவன் என்ன அண்ணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் தான் அங்கே இருக்கான். அவன் வந்துட்டு ஒன்னாலலாம் முடியாது, நீ எடுத்தோடனே இப்போ டி கிளாஸுக்கு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவளை செவுத்துல வச்சு லாக் பண்ணுறான். உன்னால் நம்ம குடும்ப பேரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடிக்கலாம் போகும்போது நம்ம ஹீரோ வந்துட்டு டக்குன்னு போய் தடுக்கிறான். ஏ வேணாம், இதில் வந்து நீ எதுவும் வராத அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லும்போது அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் நம்ம ஹீரோ அடிக்கலாம் போகும்போது நம்ம ஹீரோ அசால்ட்டாக அதுலேருந்து தான் தப்பிக்கிறான். இது நீ என்ன நல்லா ஃபைட்டரான்னு கேட்கும்போது இல்லை இது ஆல்கரி தான், அது அப்படி தான் இருக்கும்னு சொல்லும்போது, ஓ நீ தானே அந்த எல்லா சப்ஜெக்ட்லேயுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு எல்லாத்தையுமே பாதிக்கு பாதி மார்க் வாங்கினவன், உன்னை ஏதாச்சும் யூனிக்காக காமிச்சிக்கணும்னு பார்க்குறேன்னு சொல்லும்போது இல்லை அது ஏதாச்சும் கோஇன்சிடென்ட்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி இங்கே வந்து ஒரு ஃப்ரெண்டையாச்சும் பிடிச்சிக்கேன்னு சொல்லும்போது இல்லை இவன் ஒன்றும் என் ஃப்ரெண்டு இல்லைன்னு சொல்லும்போது, நீ கிளாஸ் ஏவுக்கு போகணுன்னு நினச்ச அப்படின்னா உன்னை நீ இன்னும் கடினமாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். அப்புறம் அவன் போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு பரவாயில்ல உன்னை இப்போயாச்சும் ஒரு நார்மலாக பொண்ணை பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிவிட்டு அப்புறம் வாய மூடிடுறான் அவள் முறைச்ச உடனே. சரி நீ எப் உண்மையை சொல்லு, நீ அதை வேணுக்குலாம் அந்த மார்க்லாம் எடுத்தியான்னு கேட்கும்போது நான் அப்போயே சொல்லிட்டேன் அது வெறும் ஒரு கோ இன்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லும்போது உன்னை புரிஞ்சிக்கவே முடியலை, சரி எனக்கு இப்போ எப்பயுமே நான் தனியாக இருக்கிறது மட்டும்தான் பழக்கம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஹீரோயின் சொல்கிறா. அவள் வந்துட்டு நம்ம அந்த மூணு பேர் ஃபெயிலாக போனால் கூட கவலையே இல்லை, அவங்க ஃபெயிலாக போனால் நம்ம கிளாஸ் இன்னும் முன்னேறி தான் போகும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவோ அப்போ நீ தனியாக தான் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிற, உன்னை யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்கன்னு, ஆனால் நீ தனியாக இருக்கிறதுனால தான் உன் நீ கிளாஸ் டீயில் இருக்கேன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது அவனை அவள் வந்துட்டு அப்படியே போகிறா. அங்கிட்டேருந்து அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு கிளாஸ் ஒன் டியில் இருக்க எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. எல்லோரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோயினே தனியாக உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கா, அதை நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படியே அங்கிட்டிருந்து க எக்ஸாம் முடிஞ்சு கட் பண்ணிட்டு நமக்கு காமிக்கிறானுங்க. நாங்கள் எல்லாருமே எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம், எங்களோட ரிசல்ட்டும் வந்துச்சு, ஆனால் அதில் வந்து நாங்கள் வந்து எல்லாருமே நல்ல மார்க் எடுத்திருந்தோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதோட இந்த எபிசோடை இங்கே முடிக்கிறாங்க. நமக்கு எப்படி இவங்களாம் நிறைய மார்க் வாங்கினாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye guys.